விளக்கை பிளந்து விளக்கினை ஏற்றி, ஆம், இந்த ஞான விளக்கை ஏற்றுதல் வேண்டும். அதற்கு இறையருள் துணை நிற்க வேண்டும். இருளும் ஒளியும் கூடி பிரியும் தருணத்தில் விளக்கினை ஏற்றுதல் வேண்டும். அந்தி சந்தி எனச் சொல்லப்படுகின்ற இரண்டு வேளைகளிலும் விளக்கேற்றுதல் சாலச் சிறப்பு. நல்ல எண்ணெயை விட்டு விளக்கேற்ற வேண்டும். அந்த தருணத்தில் கொஞ்சம் நல்ல எண்ணத்தோடும் விளக்கினை ஏற்ற வேண்டும் என்பதை சொல்லி மார்கழி மகோன்னதத்தில் நாம் நம்முடைய சிந்தனையை விரிக்க இருக்கிறோம். Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மாதமும் சிறப்பான மாதம்தான். ஆனாலும் மார்கழியில் என்ன சிறப்பு என்பதை பற்றி கொஞ்சம் நாம் சிந்திக்க இருக்கிறோம். மாதங்களில் நான் மார்கழி என்பார் பகவத்கீதையில் கண்ணன். இது பீடு உடைய மாதம். இந்த மாதம் தேவர்களுக்கான காலை பொழுது, தக்ஷணாயனம் என்கின்ற காலம் முடியக்கூடிய தருணம். அடுத்து உத்தராயணம் எனும் புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய காலம். இந்த தேவர்களின் காலை பொழுதில் விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நம் வாழ்க்கை முழுமையும் பிரகாசமாக இருக்கும். இந்த விளக்கை ஏற்றுவது என்பது பெண்கள்தான் இல்லத்தில் செய்ய வேண்டும். ஏன் ஆண்கள் செய்யக்கூடாதா? ஆண்கள் ஏற்றினால் அந்த விளக்கு எரியாதா என்றெல்லாம் எதிர்கேள்வியினை கூட கேட்கலாம். ஆனாலும் மனைக்கு விளக்கம் மடவார் என பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பெண்கள் விளக்கேற்றுவது சாலச் சிறந்தது. இன்றைக்கும் திருமணம் முடித்து வீட்டிற்கு வரக்கூடிய பெண்ணை உடனடியாக விளக்கேற்றி வைக்கச் சொல்லுவது நம்முடைய மரபு என்பதை சொல்லி மார்கழி மகோன்னதத்தில் நாம் சிந்திக்க இருப்பது திருவாசகம். ஏனென்றால் எந்த ஒருவரையும் படித்தால் நெக்குருகச் செய்யக்கூடிய திருவாசகத்தினுடைய சில பகுதிகளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருவாசகத்தினுடைய முதல் பகுதி சிவபுராணம் என்றிருக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஆம், இமைப்பொழுதும் கூட நம்முடைய உள்ளத்தை விட்டு அவன் விலகமாட்டான் எனச் சொல்லக்கூடிய இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, அவனுடைய திருவடியை வணங்க வேண்டும். இந்த விளக்கு இருக்கு இல்லைங்களா, விளக்கு அப்படின்னு ஒரு சொல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் பத்து பாத்திரம் தேய்க்கிறவங்கள நல்லா விளக்கி வை அப்படிம்பாங்க. புரியலை கொஞ்சம் விளக்கு அப்படின்னு விளக்கத்தையும் கேட்பாங்க. ஒரு தமிழாசிரியராக நான் இருக்கேன், என் இடத்தில் வந்து இந்த பாடத்தினுடைய பொருள் புரியல, கொஞ்சம் விளக்குங்க சார் அப்படின்னா நான் அதற்கான விளக்கத்தை சொல்லுவேன். அதற்கும் விளக்கு என்றுதான் பெயர். கொஞ்சம் விளக்குங்க என்று பெயர். விளக்கு என்கின்ற பெயர் சொல் எப்படி மாறுகிறது? விளக்கத்தை தரக்கூடிய சொல்லாகவும் மாறுகிறது. விளக்க வேண்டும் என சொல்லப்படுகின்ற சொல்லாகவும் மாறுகிறது. பாத்திரத்தை நன்றாக விளக்கு என்பதாகவும் மாறுகிறது. எனவே விளக்கு என்பது நாம் விளங்குவதற்கான ஒரு பொருள் என்பதை சொல்லி, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமைப்பொழுது கூட நம்முடைய நெஞ்சை விட்டு அவன் நீங்க மாட்டான், அவனுடைய திருவடியை வாழ்க வாழ்க என மாணிக்க வாசக பெருந்தகை சொல்லக்கூடிய சிவபுராணம் முதல் பாடல். இந்த முதல் பாடல்ல இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஆறு வரியையும் பார்க்க போகிறோமா? இல்ல. விளக்க எப்படி ஒரு முறை ஏற்றிட்டோம். கண்ணு தெரியாத ஒரு மாற்றுத்திறனாளி கையில விளக்கை எடுத்துக்கிட்டு பயணப்படுறாரு. அந்த விளக்கு அணைஞ்சு போச்சு. எதிரில் ஒருத்தட்ட சொல்றாரு, எதிரில் வரக்கூடிய ஒருத்தட்ட சொல்றாரு, ஐயா என்னுடைய கை விளக்கு அணைஞ்சு போச்சு, நீங்க கொஞ்சம் ஏத்திடுறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் ஏத்தலை. ஏய்யா உனக்கு தான் கண்ணு தெரியாதே, இந்த விளக்கால உனக்கு என்ன பயன் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ஐயா எனக்கு பார்வை தெரியாது, ஆனா இந்த விளக்கை நான் எடுத்துக்கிட்டு போற போது எதிரில் வரவங்களுக்கு தெரியும்ல, அவங்க என் மேல மோதாம போவாங்க. அதுபோல இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இறைவனின் திருவடியை வணங்குவதால் எனக்கு என்ன பயன் என்பது தெரியாது, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எதிரில் வருகின்றவர்கள் எனக்கு ஏற்ற ஒன்றை செய்வார்கள் என்பது நம்பிக்கை. இறை தன்மையேங்க நம்பிக்கைதான். தேவர்களினுடைய காலை பொழுதான மார்கழி மாதத்தில் வழிபாடு செய்தால் திருமணம் நடைபெறும், குழந்தை பேறு கிடைக்கும், சொந்த வீடு அமையும். இவையெல்லாம் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையில் அடுத்தடுத்து நடைபோடுகிறோம். இந்த சிவபுராணம் என்பது சிவனோட அனாதி முறைமையான பழமை, ரொம்ப பழமையை பற்றி விளக்குவது. சிவனே பிறப்பிறப்பு இல்லாதவன், அவனுடைய பழமையை பற்றி விளக்குவது இது. இந்த சிவபுராணத்தை படிச்சா சிவனினுடைய அருள் கிட்டும். இந்த மாய பிறப்பு இருக்குல்ல, அது விலகும். பிறப்பு இறப்பு, பிறப்பிறப்புன்னு எழுதுங்களேன். இப்ப மட்டும் எடுத்துட்டீங்கன்னா பிற பிறப்பு அப்படின்னு மாறிடும். இந்த பிறப்பிறப்புல மூழ்கி கொள்ளாமல் விலக்குவதற்கு சிவபுராணம் மிகச்சிறந்த உபாயம். தினந்தோறும் சிவபுராணத்தை படிக்கலாம். நலம் சூழும், வளம் பெருகும். மார்கழியில மட்டும் சில பேர் காலையில நாலு மணிக்கு எழுந்திருப்பாங்க. அது நல்ல பழக்கம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், அடுத்தடுத்து பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் தினந்தோறும் காலையில நான்கு மணிக்கு எழுந்தால் போதுமானது. உங்கள் இல்லத்தில் விளக்கேற்றி வைத்து உங்களுக்கு பிடித்த கடவுளை வணங்கலாம். உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ வணங்கலாம். அவரவர்கள் அவரவர்களுடைய குலதெய்வத்தை வணங்கலாம். அப்படி வணங்கி வந்தால் பொழுது எப்படி பொல பொலன்னு விடியுதோ அப்படி துன்பம் பொல பொலன்னு உங்க கண்ணு முன்னால விடியறது தெரியும்.
துன்பம் அடுத்தடுத்து வரக்கூடிய துன்பம் நீங்க வேண்டுமானால் காலை பொழுதில் விளக்கேற்றி வைத்து இறைவனை வணங்க வேண்டும். சில வீட்டில் அம்மாக்கள்லாம் சொல்றாங்க, நான் காலையில் நாலு மணிக்கே எழுந்துடுவேன், எழுந்துட்டு துணியெல்லாம் தோச்சி போட்டு சமைச்சு வச்சு. அப்படி இல்லை, நாம இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில மணித்துளிகளாவது இறைவனை நினைக்க வேண்டும். அப்படி இறைவனை நினைக்கின்ற அந்த பொழுதுதான் நமக்கான பொழுது. விளக்கை பற்றி பேசுகின்ற பொழுது கூட நமக்கு பல நேரங்களில் மாபலி சக்கரவர்த்தியினுடைய நினைவு வந்துவிடும். மாபலி சக்கரவர்த்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருமறைக்காட்டில் விளக்குல இருக்கக்கூடிய எண்ணெயை குடிக்கிறார் எலியா இருக்கும்போது. அப்படி எலியா இருக்கின்ற பொழுது எண்ணெயை குடிச்சிட்டு திரும்பி போகுது அந்த எலி. அதோட வால் அந்த திரியை தூண்டி விடுது. சிவாலயத்துல சிவனுக்கு முன்னால் ஏற்றப்பட்ட விளக்குல இருக்கக்கூடிய எண்ணெயை குடிச்சிட்டு அப்படி திரும்பி போகும்போது எலியோட வால் அதை கொஞ்சம் தூண்டி விட்டது. அதற்கு அடுத்த பிறப்புல அதுக்கு என்ன தெரியுமா கிடைச்சது? மாபலி சக்கரவர்த்தியாக ஒரு அரசனாக பிறப்பு. ஒரு தன்னோட எலி தன்னோட வாளால எரியிற விளக்க தூண்டி விட்டதுக்கே ஒரு அரச பிறப்புனா, விளக்கினை மனமொன்றி ஏற்றக்கூடிய நமக்கு எவ்வளவு உயர்ந்த பிறப்பு கிடைக்கும். இந்த விளக்கு இருக்கு இல்லைங்களா, இது நல்ல எண்ணெயினால் விளக்கேற்ற வேண்டும். அப்படி விளக்கேற்றுகின்ற பொழுதே கொஞ்சம் நல்ல எண்ணத்தையும் குழைத்து விளக்கேற்ற வேண்டும். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த விளக்கினை நான் ஏற்றுகிறேன் என சொல்லி நல்ல எண்ணெயில் நல்ல எண்ணத்தோடு விளக்கினை ஏற்ற வேண்டும். மாணிக்க வாசகர் திருவாசகத்தை எழுதி முடிச்சிட்டார். மாணிக்க வாசகர் எழுதல, சிவபெருமானே எழுதியிருக்கிறாரு. அவர் எழுதியதில் மறுநாள் வந்து அதை எடுத்துக்கிட்டு வந்து திருக்கோயிலுக்குள்ள வைக்கிறார். மாணிக்க வாசகர் தில்லை கூத்தன் திருவடியில வச்சுட்டு உள்ள போய் இறைவனோடு கலந்து விடுகிறார். அப்போ இறைவன் பொருள் என்ன, இறைவன் யார் அப்படின்னா இதுதான், இந்த வடிவம் தான், இந்த ஆடல் வல்லான் தான் சிவ திருவாசகம், இவனை தவிர வேறொன்று இல்லை என சொல்லியிருக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, சொல்லிய பாட்டின் பொருள் எது? நடராஜ பெருமான். இந்த உலகம் முழுமையும் இயக்கக்கூடிய ஆடல் வல்லான் தான் இந்த திருவாசகம் முழுமைக்குமான பொருள். திருவாசகத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்குங்க. மார்கழி மாதத்துல மட்டும் இதை படிக்கிறது இல்லை. திருவாசகம் நம் வாழ்க்கைக்கான நூல். அழுது அடியடைந்த அடியவர் மாணிக்க வாசக பெருந்தகை. ஓம் நமச்சிவாயன்னு சொன்ன மாத்திரத்தில் கண்களில் கண்ணீர் பெருக வேண்டும். அதுதான் சிவபெருமானுக்கும் சிறப்பு, அந்த சிவநாமத்திற்கும் சிறப்பு. திருவாசகத்திற்குருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் எனச் சொல்லப்படுகின்ற அந்த திருவாசகம் தொல்லை இரும்பு ரவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் என்பதைச் சொல்லி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திருவாசகத்தினுடைய ஒரு பகுதியை நாம் சிந்திப்போம் மார்கழி மகோன்னதத்தில் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பினை வழங்கிய துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி கலந்த வணக்கங்களை சொல்லி, விளக்கினை ஏற்றக்கூடிய உங்கள் வீடு என்றென்றும் விளங்க வேண்டும் என்றொரு வாழ்த்தினை சொல்லி, எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க இறையருள் துணை செய்ய வேண்டும் என்பதை வாழ்த்தாகச் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.